இந்த தமிழ்நாட்டுல நகராட்சி மாநகராட்சியாக மாற்றப்படுவது மக்களுக்கு வரமா சாபமா, என்ன நன்மை? இந்த விடையில பார்க்கலாம் வாங்க. இந்தியாவில் வேகமாக நகரமயமாகிற மாநிலங்கள்ல முக்கியமான மாநிலம் சந்தேகமே வேண்டா, அது தமிழ்நாடு தான். மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகையில் நகர்ப்புறங்களில் வசிக்கும் மக்கள் தொகை ஐம்பத்தி மூணு சதவீதத்திற்கு மேல. பொதுவா ஊராட்சிகளை பேரூராட்சிகளாகவும், பேரூராட்சிகளை நகராட்சிகளாகவும், நகராட்சிகளை மாநகராட்சிகளாகவும், மாநகராட்சிகளை பெருநகர மாநகராட்சியாகவும் அறிவிப்பது காலம் காலமாக உள்ள நடைமுறைதான். தமிழ்நாட்டுல தற்போதைய நிலையில நகராட்சிகள் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாம் இணைக்கப்பட்டு மாநகராட்சிகளா அறிவிக்கப்படுவது அதிகமாகியிருக்கு உள்ளது. அந்த வகையில தமிழக முதல்வர் ஸ்டாலின் புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை மற்றும் காரைக்குடி ஆகிய நகராட்சிகளை மற்றும் அவற்றுக்கு அருகில் அமைந்துள்ள பேரூராட்சிகள், ஊராட்சிகள் ஆகியவற்றை ஒன்றிணைத்து நாடு புதிய மாநகராட்சிகள் அமைச்சு உருவாக்கவும் அது தொடர்பான நடைமுறைகளை தொடங்கவும் உத்தரவிட்டிருக்காரு. இது தொடர்பா தமிழக அரசு வெளியிட்ட அறிவிப்புல தமிழ்நாடு நாட்டிலேயே அதிக நகரமயமாக்கப்பட்ட மாநிலங்கள்ல ஒன்னா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் வருஷ மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இங்க நகர்ப்புற மக்கள் தொகை forty eight point four five percentage. ஆனா இப்போ மொத்த மக்கள் தொகையில நகர்ப்புறங்களை வசிக்கும் மக்கள் தொகை ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேல் அதிகரித்துள்ளதா மதிப்பிடப்படுது. விரைவான நகரமயமாக்கல் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளால உருவாக்கப்பட வேண்டிய அடிப்படை உட்கட்டமைப்புகளையும் குடிமை சேவைகளையும் மேலும் சிறப்பாக வழங்குவதற்கான எண்ணற்ற சவால்களை உருவாக்கியுள்ளது. நகர்ப்புற பகுதிகளில் வாழும் லட்சக்கணக்கான மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்க இந்த சவால்களை திறம்பட எதிர்கொள்ள வேண்டும்னு அரசு நினைக்குது. இதன் அடிப்படையில தமிழ்நாடு அரசு பெருநகரங்களுக்கு அருகாமையில அமைந்துள்ள நகர்ப்புறத்தன்மை கொண்ட விரைந்து நகரமயமாகி வரும் பகுதிகளிலும் நகரங்களுக்கு இணையான தரமான roads, purified water, energy efficient lamps, பாதாள சாக்கடை போன்ற அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தரும் நோக்கோடு விரைவா நகரமயமாகி வரும் பகுதிகளை அவற்றின் அருகாமையில அமைந்துள்ள நகரங்களோடு இணைத்து விரிவாக்கம் செய்யப்பட்ட நகராட்சி ஏஎன்டி மாநகராட்சிகளாக அமைத்து உருவாக்கி வருது. தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை அண்ட் காரைக்குடி போன்ற நகரங்களை மாநகராட்சியாக மாத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்காரு. இந்த நிலையில நான் முன்னாடி சொன்ன இந்த ஊர்கள் எல்லாம் மாநகராட்சியாவது ஒரு நகராட்சிக்கு வரமா இல்ல சாபமா? ஓ இதன்படி வந்தனா இந்த அரசு கடந்த மூணு ஆண்டுகள்ல இருபத்தி எட்டு புதிய நகராட்சிகள் மற்றும் தாம்பரம், காஞ்சிபுரம், கடலூர், கும்பகோணம், கரூர், சிவகாசின்னு ஆறு மாநகராட்சிகளை உருவாக்கியிருக்கு. தரம் உயர்த்தப்பட்ட இந்நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பல்வேறு திட்டங்களின் கீழ் போதுமான நிதிய ஒதுக்கீடு செய்து மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்துவதற்கான பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருது.
இந்நிலையில வரலாற்று தலைநகரமாக இருந்த புதுக்கோட்டை, கோயில் நகரமான திருவண்ணாமலை, தொழில் நகரமான நாமக்கல், கல்வி நகரமான காரைக்குடி போன்ற நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்த வேண்டுமென பெறப்பட்ட கோரிக்கைகளை ஏற்று அந்நகரங்களையும் அவற்றின் அருகாமையில் இருக்கிற விரைந்து நகரமயமாகி வரும் பேரூராட்சிகள், ஊராட்சிகள் போன்ற உள்ளாட்சி அமைப்புகளையும் ஒன்றிணைச்சு புதிய மாநகராட்சிகள் உருவாக்கப்படும்னு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் சட்டப்பேரவையில லாஸ்ட் இயர் அறிவிச்சாரு. இந்த அறிவிப்பை செயல்படுத்துவது தொடர்பான ப்ரொசீஜர்ஸ் மேற்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில நாலு புதிய மாநகராட்சிகளை அமைச்சு நடைமுறைகளை தொடங்கிட இப்போ ஆர்டர் போட்டிருக்காங்க. இதுபடி புதுக்கோட்டை நகராட்சி மற்றும் பதினொன்று ஊராட்சிகளை ஒன்றிணைச்சு புதுக்கோட்டை மாநகராட்சி, திருவண்ணாமலை நகராட்சி மற்றும் பதினெட்டு ஊராட்சிகள் அடி அண்ணாமலையில் உள்ள பகுதிகளை ஒன்றிணைச்சு திருவண்ணாமலை மாநகராட்சி, நாமக்கல் நகராட்சி மற்றும் பன்னெண்டு ஊராட்சிகளை ஒன்றிணைச்சு நாமக்கல் மாநகராட்சி, காரைக்குடி நகராட்சி மற்றும் இரண்டு பேரூராட்சிகள், ஐந்து ஊராட்சிகளை ஒன்றிணைச்சு காரைக்குடி மாநகராட்சி என மொத்தம் நாலு புதிய மாநகராட்சிகளை உருவாக்குது. மாநகராட்சி அறிவிப்பால என்ன நன்மை? இதுதானே முக்கியமான விஷயம். இதை இப்போ பார்க்கலாம். இன்னொன்று, ஒரு நகராட்சி மாநகராட்சியா தரம் உயர்த்தப்படும் போது அதில் இணைந்த ஊராட்சி மற்றும் பேரூராட்சி உள்பட அனைத்து மக்களுக்கும் தட்டுப்பாடின்றி குடிநீர் விநியோகம் செய்ய கூட்டு குடிநீர் திட்ட திட்டம் கொண்டு வரப்படும். மாநகரம் முழுவதும் தரமான சாலைகள், சுற்றுச்சாலை அமைக்கப்படும். மாநகராட்சியில் கூடுதல் பணியாளர்கள் அமர்த்தப்படுவாங்க. புதிதா ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், வணிக வளாகம் போன்றவை பொதுவாக ஏற்படுத்தப்படும். குறிப்பாக மத்திய அரசின் ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் செயல்படுத்த முடியும். ஐஏஎஸ் அதிகாரி ஒருவர் மாநகராட்சி ஆணையராக நியமிக்கப்படுவார். சுகாதார பணிகளை மேம்படுத்தி குப்பைகளை அகற்ற போதிய அளவு சுகாதார பணியாளர்களை அரசு நியமிக்கும். பாதாள சாக்கடை, மழைநீர் வடிகால் உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்பு வசதிகளும் நிச்சயம் மாற்றப்படும். அதாவது நகரத்திற்கு இணையான அனைத்து வசதிகளும் அந்த பகுதிகளில் ஏற்படுத்தப்படும். இவ்ளோ நன்மைகள் இருக்கா? சரி சரி, இப்போ இந்த மாற்றம் நம்மளை பாதிக்குமானது, அதோட நெகட்டிவ் சைடையும் பாத்திரலாமா? மாநகராட்சி அறிவிப்பால் ஏற்படும் தீமைகள். மாநகராட்சி அறிவிப்பால் வரிகள் கண்டிப்பாக உயரும். சொத்து வரி, குடிநீர் வரி, சாக்கடை திட்டம் உள்பட பல்வேறு வரிகள் உயரும். அதேபோல் மாநகராட்சியில் இணையும் கிராமங்களில் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது. அதே நேரம் நகரத்தை ஓட்டிய ஊராட்சிகள் நகராட்சி மற்றும் மாநகராட்சியில் இணைவதால் அங்கு வளர்ச்சி பணிகள் அதிகரிக்கும் என்பதே பொதுவான கருத்தாக உள்ளது. ரொம்ப விரிவா இந்த விஷயத்தை பார்த்தாச்சு. இன்னொரு வீடியோல இன்னொரு முக்கியமான விஷயத்தோட நான் மீட் பண்றேன். விறுவிறுப்பான ட்ரெண்டிங் நியூஸ் தெரிஞ்சுக்க Channel's Point யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.